இப்போ இந்த பொங்கல் தாளிக்கிறதுக்கு ஒரு இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு கால் கிலோ ரவாவுக்கு வறுத்து வச்சுருக்கேன் ஒரு கிலோ. ஆனால் அதை கால் கிலோ நான் எடுத்துக்குவேன். இது ஒரு ஸ்பூனு இந்த ஸ்பூனால். அதேமாரி மிளகும் உடச்சி வச்சுருக்கேன். ஒரு பத்து முந்திரி பருப்பு வச்சுருக்கேன், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி. இதுதான் தாளிக்கிறதுக்கு. தாளிக்க வந்து நெய். இப்போ எப்படி தாளிப்போன்னு பார்ப்போம் வாங்க. நெய் இப்போ காஞ்சிருச்சு. நம்ம அதில் ஜீரகம் போட்டாச்சு, மிளகையும் போட்டாச்சு. இவங்க அப்படியே சத்த பொரியட்டும். பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாயும் போட்டு இதோட தாளிச்சிட வேண்டியதுதான். இவங்களையும் போட்டுற வேண்டியதுதான். ஏன்னா இவங்களை போட்டால் ரொம்ப செவந்து போயிடுவாங்க. அதனால இப்போ போட்டுற வேண்டியதுதான். இது கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னே எடுத்து ஊற்றிடுவோம். இப்போ நம்ம இதில் ரவா போட்டுக்குவோம். நல்லா பருப்பு வந்து அரை வேக்காடாக வந்திருக்கு. பாருங்க, அரை வேக்காடு வந்திருக்கிறதுல நான் ஒரு கால் கிலோ ரவா போட்டுக்கிறேன். இந்த கிளாஸ் ரெண்டு கிளாஸ் எனக்கு கால் கிலோ வந்துடும். இவங்க அப்படியே கொதிச்சோன்னா இதுலேயே இப்போ இவங்கள இந்த தாளிப்பையும் ஊற்றிடுவோம். அப்போ தான் நம்ம ஒன்று சேரும் மணம். அரிசி பொங்கல் மாரி முடித்து செய்யக்கூடாது. தேவைக்கு உப்பு போட்டுக்குவோம். அதாவது அந்த ஸ்பூன் வச்சுருந்தோம்ல, அந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூனுன்னு அளவு வச்சுக்கோங்க. வந்துருச்சு. இந்த நெய்யை நான் ஒரு ஸ்பூன் விடுறேன். நீங்கள் வேணால் தேவையில்லைன்னா விட்டுடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்தமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
Dah undang-undang.